மிகப்பெரிய ஒரு சக்தியை கொண்டு இந்த மீனராசி என்பவர்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல போகிறோம். மீனம் அப்படிங்கிற ராசி ஒரு பத்து பேர் நிறுத்தினாலும் இந்த மீனராசிக்காரரை தனியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி இந்த மீனராசி. கடந்த காலங்களில் பல சிக்கல்கள்லையும் பல உடல் ஆரோக்கியங்கள்லையும் பண விஷயங்கள்லையும் லாக்காகி இந்த மீனராசி கண்டிப்பாக சிக்கியிருக்கும். அதே மாதிரி கிரெடிட் கார்டு, இஎம்ஐ, இந்த மாதிரி லோனு, இந்த மாதிரி விஷயங்களையும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நிறைய லாக்கில் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். உடல் ரீதியான விஷயங்களில் ஏதாவது விஷயம் விஷயம் அதாவது விஷயம்னா பாம்பு கடிச்சதோ இல்லை ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன ஆபத்துகள் ஏற்பட்டதோ அந்த மாதிரி சில விஷயங்களால மருத்துவ ரீதியான சில செலவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு பார்க்கக்கூடியவங்க, மிகப்பெரிய அரசியல் பிரமுகர்களுக்கும் அவர் தான் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து நீங்களும் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து மீனராசியை பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நான் முன்னாடியே சொன்னதான், மீனராசிக்கு கடந்த காலங்கள் சில சிக்கல்களையும் சில சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராசியாக அந்த மீனராசி இருந்திருக்கும். சில விஷ ரீதியான விஷயங்கள், விஷம் அப்படின்னா ஏதோ ஒரு மருந்து சம்மந்தப்பட்டது, இல்லை ஏதாவது பாம்பு சம்மந்தப்பட்டது, இல்லை ஏதாவது ஒரு மாத்திரையினால் உங்களுக்கு வந்து அலர்ஜி சம்மந்தப்பட்டது, இல்லை தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், இல்லை உணவில் நீங்கள் வந்து ஏதாவது எடுத்து சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க, ஃபுட் பாய்சன் ஆகிருக்கு, இல்லைன்னா அல்சர் ரீதியான விஷயங்கள், குடல் சம்மந்தப்பட்டது, மலம் ஒழுங்காக போகாது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால உடல் ரீதியான விஷயங்கள் இதாக இருப்பீங்க. சார் பாதி விஷயத்தை சொல்லிவிட்டீங்க, பாதி நோய் சொல்லிவிட்டீங்க, அப்புறம் என்ன சார் நோய் இருக்குது அப்படின்னா உடல் ரீதியில் குடல் வலி, அதாவது உடலில் குடல் சம்மந்தப்பட்டது, ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஒரு பைப் ரீதியான சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்திருக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்கள் இருந்தாலும் பண ரீதியான விஷயங்களில் ஒருத்தர்கிட்ட கொடுத்து உங்களால் லாஸ் ஏற்பட்டதை விட கொஞ்சம் தான், உங்களை ஆசை காட்டி லாஸ் ஏற்படுத்தினதும் இதை பண்ணு அப்படின்னு நீங்கள் மற்றவனுக்கு நம்பிக்கை மூலமாக ஒருத்தன் நம்பிக்கை கொடுத்தான் அவனை நம்பி கொடுத்தான் சார், இல்லை ஒருத்தன் நம்பி கொடுத்தான் இதை பண்ண அவனை நம்பி நான் அந்த தொழில் ஆரம்பித்தேன் சார், ஒருத்தன் பொருள் தரேன்னா அவனை நம்பி இது பண்ணேன் சார், ஒருத்தன் லேண்டு தரேன்னா அவனை நம்பி இது பண்ணேன் சார், இப்போ அக்கா தங்கச்சிங்க இல்லை அண்ணன் தம்பிங்க லேண்டுக்கோசரம் சே சண்டை போட்டுட்ருக்காங்க இதை பண்ணி தரலான்னு சொன்னாங்க, அவங்கள நம்பி அன்றைக்கி நான் பண்ணேன் சார், ஆனால் இன்றைக்கி அவங்க எதுவுமே பண்ணல. இந்த மாதிரி சில விஷயங்களை தான் இந்த மீனராசி லாக்கில் இருப்பாங்க. இத்தனை நாட்கள் இது நடந்தது அப்படின்னா மறக்காமல் அதை உண்மையாக பொய்யான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இப்போ நிறைய பேர் கேட்டுட்ருப்பீங்க சார், நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மீனராசிக்கு சில அந்த விஷயம் நடக்குது இந்த விஷயம் நடக்குது. தனிப்படையான ஜாதகத்தை இல்லாமல் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருமே சொல்ல முடியாது. நான் சொல்கிற விஷயமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாத்துக்குலாம் இருக்காது. ஏன்னா இது வந்து ராசி சம்மந்தப்பட்டது. இது இப்போ மீனராசி அப்படின்னா அதில் ஒரு பத்து கோடி பேர் இருப்பான். அந்த பத்து கோடி பேரில் பாதி பேர் பாதி நட்சத்திரம் இருப்பான், மீதி பேர் வேறு நட்சத்திரம் இருப்பான், லக்கினங்கள் வேறு இருக்கும், அதே மாதிரி தசாபதிகள் வேறு இருக்கும், நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு இருக்கும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல தான் அந்த ஜோதிடம் வந்து செயல்படும். எத்தனை ஆக்சிஸில் நீங்கள் இருக்கீங்கிறத பொறுத்து தான். நீங்கள் லொக்கேஷன் ஏன் சொல்கிறேன்னா, ஏன் சார் லொக்கேஷனில் ஒரு மேட்டரா, ஜாதகம் டவுன்லோட் பண்ணுறதா லொக்கேஷன் தேவை அப்படிம்பீங்க. அதை பொறுத்தும் உங்களுடைய வாழ்க்கை மாறும், சரி பண்ணும். ஏன் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குறாங்க, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க அந்த லொக்கேஷனுக்கு போனால் அந்த பார்வை, அந்த கிரகத்தினுடைய பார்வை உங்கள் மேலே படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது உங்களுக்கு நல்லது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்ட்ராலஜியோட மிகப்பெரிய டே ஸ்டாட்டிக் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன பண்ணாலும் விதியினுடைய விளையாட்டை சரி பண்ணணும் அப்படின்னா இறைவன் தான். ஸோ இந்த இறைவனை வந்து வணங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இப்போ இத்தனை நாள் சொன்னீங்களே இதெல்லாம் சொல்யூஷன் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் சொல்யூஷன்லாம் கிடைக்காது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபுல் அவுட்புட் சொல்யூஷன் கிடைக்காது. ஆனால் அதிலேருந்து உங்களை வெளியே வரத்துக்கோ, அதிலேருந்து கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்கோ, அந்த முடிச்சு எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கோ, அந்த முடிச்ச ஓரளவுக்கு அவுக்கிறதுக்கோ, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வாய்ப்பு இருக்குது. சார் இப்போ அந்த இதெல்லாம் எல்லாமே தெரியும், இந்த முடிச்சு அது இதெல்லாம் தெரியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, அந்த கேஸு ஒரு பத்து வருஷமாக போயிட்டு இருக்குது, அந்த கேஸ் முடிவுக்கு வருமா, உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வருமா அப்படின்னா இப்போ ரெண்டு போ இதுவுமே வந்து வாய்தாவை தான் தள்ளிட்டு போகும். ஒரு ஒரு வருஷத்துக்கோ இல்லை ஆறு மாதத்துக்கோ வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வாய்தா தான் தள்ளிட்டு போகும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடித்து உங்களுக்கு லக்குன்னு விழுவுறதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணால் தான் ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக நீங்கள் வந்து ஆ ஓகேப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதாக இருக்கும். இன்னொன்று ஏன் அப்படின்னா இந்த மீனராசி இப்போ பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடிய ராசி. நீங்கள் பண்ண தப்புனால நீங்கள் வந்து இப்போ மாட்டிகிட்டு இருப்பீங்க நிறையா விஷயங்களில். சார் பண்ண தப்புனா நான் என்ன சார் பண்ணேன், எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணேன், அதுதான் தப்பு. அவன் வந்து உங்களுக்கு இப்போ திருப்பி பண்ணுவாங்கிற நம்பிக்கையில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் நல்லது பண்ணுறது தப்புன்னே நான் சொல்லலை, ஆனால் உங்களுக்கே தெரியும் அவனுக்கு நான் நல்லது பண்ணேன் சார், அவன் எந்த த நல்லதுமே இப்போ எனக்கு திருப்பி பண்ண மாட்டேங்கிறான் அப்படிம்பீங்க. அப்போ உங்களை கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அப்போ நீ பண்ண தப்பு என்னடான்னு கேட்டால் அவனுக்கு ஒரு நல்லது பண்ணால் அதான்டா தப்பு அப்படிம்பீங்க. ஸோ அந்த நிலமையில தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. ஸோ ஆனால் நல்லது செய்கிற தப்பு இல்லை, அது யாருக்கு செய்கிறங்கிறது தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் உங்களை நண்பர்கள் அப்படின்னு நம்பி போட்டிருப்பீங்க, அவங்க துரோகியாக இருப்பாங்க. ஒருத்தர் மேலே நம்பி பணம் கட்டியிருப்பீங்க, இல்லை உங்களுக்கு கூட இருக்கிற யாராவது ஒருத்தரை நம்பி நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லை அண்ணன் தம்பி நம்பி உங்களுக்கு லேண்டு பிரித்து விட்றோம் அப்படின்னு ஏதாவது பண்ணி விட்ருப்பாங்க. அதில் சின்ன கோல்மால்கள் அப்படியே இருக்கும். இப்போ ஏன் உங்களோட பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க. உங்கள் மேலே பாசம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இருக்கும். இவன் என்ன அவன் தான் இல்லாதவன் இருந்துட்டு போகிறானே அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன லாக்கில் தான் நீங்கள் வந்து உட்காந்துருப்பீங்க. இல்லை சார் இந்த நில பிரச்சனைலாம் இல்லை, ஆனால் வருமானம் ஒன்றும் பெருசாக இல்லை சார். சார் இப்போ இருக்கிற டைமே அப்படி தான், உங்களுக்கு தொழில்னு ஒன்று இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் தான், அது கொஞ்சம் நாளில் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா நிறையா பேர் சொல்லுவாங்க இந்த கட்டம் அங்கே இருக்குது, அந்த கட்டம் இங்கே இருக்குது. சார் உங்களுக்கு கட்டம் கொஞ்சம் ஒரு மா மார்க்கமாக இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் பெருசாக ரொம்ப டீப்பாக உள்ளே போய் சுக்கிரன் அடிக்கணும், சனி இது பண்ணணும், அது இதுலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. கொஞ்சம் பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் அந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு இல்லை, எதுவுமே பண்ணாமல் தான் இன்னும் உங்களை வச்சு வச்சு செஞ்சுட்டு தான் இருக்கும். வேலை செய்யுங்க, அந்த வேலையில் அதிக முதலீடு போட்டு செய்யாதீங்க. நிலம் வாங்கி விற்கலாங்கிறாங்க அப்படின்னா லாக்கில் மாட்டிக்காதீங்க. அதிகமாக பணம் போட்டு, அதாவது அதிக பணம் போடுற பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்து செய்யணும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாங்கணுங்கிறாங்க, இப்போ உங்களுக்கு வேணுமான்னு யோசிச்சு வாங்குங்க. வண்டி வாங்குனீங்க அப்படின்னா அதை யார் பேரில் வாங்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. உங்கள் பேரில் இப்போ வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டிய ஒரு நேரம் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. பெரிய ஆபத்தில் ஒன்றும் கிடையாது, நல்லது தான், நீங்கள் பயப்படலாம் தேவையில்ல. நீங்கள் எது பண்ணாலும் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க.
உங்களுடைய குலதெய்வம் ஏதோ அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஓம், அப்புறம் உங்கள் குலதெய்வம் வந்து முருகராக இருந்தால் ஓம் முருகரே போற்றி அப்படின்னு ஒரு மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறது மட்டும் இல்லாமல் தினம் ஒரு மூணு டைம் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து குலதெய்வம் துணை இருக்கிற மாதிரி மற்ற எந்த தெய்வமே உங்களுக்கு வந்து துணை இருக்காது. குலதெய்வம் நம்மை காப்பாற்றும். ஸோ கவலையப்படாதீங்க. குல குலதெய்வம் தான் வந்து நம்மளுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், நம்மளோட வம்ச விருத்தியை கொடுக்கும். வம்சம் வள வளர்ந்து வரத்துக்கு வம்சம் வந்து வளர்ந்து வரத்துக்கு இந்த குலதெய்வம் தான் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். அதுக்கு எல்லாமே கடவுள் பார்த்துக்கும். ஸோ அதனால் நீங்கள் கடவுள்கிட்ட வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்லதே வந்து அமைச்சு கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி தொழில் வந்து அதிகமாக பண்ணும். இப்போ வந்து ஏதாவது ஒன்று பண்ணால் தான் சார் பிழைக்க முடியும் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்கன்னா ஒரு தனிப்படையான ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் அப்புறமேட்டு நீங்கள் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் கூட போடுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே போடக்கூடாது, நீங்கள் தொழிலே பண்ணக்கூடாதுன்னு எந்த ஜோசியக்காரனும் சொல்ல மாட்டான், இந்த வீடியோலையும் சொல்லலை. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள் டாக்டர் கண்டிப்பாக பார்க்கணும். டாக்டரை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செயல்படுறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து குழந்தைகளோட கல்விக்கெல்லாம் ஜோதிடம் பார்ப்பீங்க, இல்லை உடல் ரீதியான விஷயங்கள்லாம் ஜோதிடம் பார்ப்பீங்க. குழந்தைகள் கல்விக்கும் கூட உடல் ஆரோக்கியத்திற்கும் ஜோசியத்தை பார்க்கவே கூடாது, ஜோசியத்தை நம்பவே கூடாது. ஒரு பதினெட்டு வயசு உள்ளவங்க நீங்கள் ஜாதகமே பார்க்க தேவையில்ல. அதே மாதிரி நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற திருமணம் ஆகாதவங்களுக்கு நீங்கள் ஜாதகமே பார்க்க தேவையில்ல. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இப்போ கல்யாணத்தை பண்ணி ரெடி பண்ணுறதுக்கான வழி பார்க்கணும். ஏன்னா ஜாதகத்தை தாண்டி போயிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு சரியான ஜாதகம் அமையலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி விதியவே வெல்லக்கூடிய ஒரு ராசியாக நீங்கள் இருப்பீங்க. எப்படின்னா இந்த ராசியில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்களும் ஒரே ராசியாக இருப்பீங்க, அவனும் ஒரே ராசியாக இருப்பான். அந்த ஆள் பார்த்தா வேறு லெவலில் வாழ்ந்துட்டுருப்பான். ஸோ இதெல்லாம் ஒரு தெய்வ நம்பிக்கையின் மூலமாகவும் குலதெய்வத்தின் மூலமாகவும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் குலதெய்வ வழிபாடு இந்த மீனராசிக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க, சார் இந்த ஒரு விஷயம் பண்ணலான் இருக்கேன், இந்த டைம்லாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குது. இது வந்து மீனராசியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேரில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, டைம் செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களாம் இருப்பீங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இது உங்களுக்கு தோணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருந்தாவே ஆ செம்ம சூப்பர் அப்படின்னு அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருக்கக்கூடிய ராசி. ஸோ கொஞ்சம் பார்த்து செயல்பட்டால் நல்லது. ஏன்னா அடுத்த ஸ்டெப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வைக்கணும். இப்போ நீங்கள் கீழே வைக்கிறது லைட்டாக குதிச்சோடனே ஜம்ப் பண்ணுது, உங்களை அழகாக மேலே தூக்கிட்டு போகுது. மேலேயும் அதே மாதிரி இருக்குமான்னு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே ஸ்டெப் வைங்க. ஓகேவா? மீனராசி பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலமையில பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் மேலே ஸ்டெப் வைக்கும்போது தனிப்படையான ஜாதகமாக பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வைங்க. அது மட்டும்தானே தவிர மற்றபடி எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. ஸோ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் தினம் மூணு டைம் வந்து உங்களோட குலதெய்வத்தை வழிபடுங்க. அது காலையில இருந்தாலும் சரி, சாயங்காலமாக இருந்தாலும் சரி, மத்தியானமாக இருந்தாலும் சரி, மட்டன் சாப்பிட்டாலும் சரி, சிக்கன் சாப்பிட்டாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் குளித்தாலும் சரி குளிக்கலனாலும் சரி, குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்கள். அவங்களை நீங்கள் எப்படி வழிபடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து கடவுள் உங்களை நம்மளுக்கு துணையாக இருப்பார். ஸோ அந்த கடவுள் துணை வந்து இருந்தது அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது கண்டிப்பாக உங்களோட மீனராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் வந்து உண்மையாக அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இது ஃபேஸ்புக்லேயும் வந்துட்டுருக்கு. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தனிப்படையான ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போவும் சொல்கிறேன், அவர் ஒரு பிரபல திரைப்படத்தில் வந்தக்கூடிய ஒரு கதாநாயகனுக்கு மூணு லாங்குவேஜில் அந்த கதாநாயகன் வந்து படம் பண்ணுறாங்க. இவர் மூணு லாங்குவேஜில் அவர் வந்து பண்ணுறாரு. மூணு லாங்குவேஜில் ஜாதகமே பார்க்குறாரு. அத்தனை இடத்துலையும் மிகப்பெரிய பிரபலங்களுக்கே இவர் வந்து ஜாதகம் பார்த்துருக்காரு. நான் கேட்டதுனால அவர் நம்பர் கொடுத்துருக்காரு. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. நல்லதே நடக்கும். நன்றி.